மாதிரி மை போட்டு பாக்குறது வெத்தில என்னென்ன வகையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான்னு பாருங்க. இதுக்கு ஒருத்தன் கிளியை வச்சுக்கிறான். கிளியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுது, அது ஒரு வாயில்லா ஜீவன், இவன் பகுத்தறிவு உள்ளவன், இவன் கிளிக்கு தெரியும் நினைக்கிறான் பாருங்க. கிளிக்கு இவனை விட அறிவு கூட நினைக்கிறான் பாருங்க. நம்மளை விட இந்த கிளிக்கு என்ன இருக்குது, அறிவு ஜாஸ்தி நினைச்சு அது வந்து ஒரு அட்டையை எடுத்து போடும். அது கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி நாலாவது அட்டை, நாலாவது அட்டை கரெக்டா எடுக்கும். அவ்வளவுதான். ட்ரைனிங் கொடுப்பான். எடுத்து முதல் அட்டை எடுக்காம கரெக்டா நீ கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு கிளி ஏழாவது அட்டை எடுத்தா ஏழாவது அட்டை தான் எடுத்துட்டே இருக்கும். வழங்குதா? அதை அடிக்க மாத்தி மாத்தி வச்சிருவான். எடுத்து மாற்றி 7 எடுக்கிற கிளி 7 தான் எடுக்கும், 6 எடுக்கிற கிளி 6 தூக்கி போட்டு ஏழாவது எடுத்துரும். அதை தட்டி தட்டி பயங்காட்டி வச்சிருப்பான். அப்ப ஏழாவது எடுக்கும் போது என்ன செய்யும், அப்படி பண்ற மாதிரி ட்ரைனிங் பண்ணிருப்பான். அல்லது கை சிக்னல் இருக்கு இப்படின்னு போடுன்னு அர்த்தம். அதான் அதுல அது மாதிரி சில ட்ரைனிங், 2 ட்ரைனிங் கொடுப்பானுங்க. அந்த மாதிரி கையில சிக்னல் பண்ணான்னு சொன்னா அது எப்ப சிக்னல் காட்டுறோம்னா அது டக்குன்னு எடுத்து போட்டுருவாங்க. அது போடுற வரைக்கும் ஒண்ணுனா உருகிட்டே இருக்கும். அப்ப இவன் நினைக்கிறது நமக்குள்ள தேடி எடுக்குது, நமக்குள்ள வருங்காலத்துல செய்து தேடி எடுக்குதுன்னு நினைச்சுக்கிறது. நினைச்சுக்கிட்டு ஒரு அட்டை எடுப்பான். அதுக்குள்ள என்ன இருக்கு, அதுல ஒவ்வொருத்தன் எழுதி வச்சிருப்பான். சில பேர் படங்களை வச்சிருப்பான். ஒண்ணுல முருகன், ஒண்ணுல விநாயகர், லட்சுமி, இப்படியான படங்களை உள்ள போட்டு வச்சிருப்பான். எடுத்து வச்சுக்கிட்டு வாயில வந்து சொல்ல வேண்டியது, உனக்கு லட்சுமி வந்திருக்குது, லட்சுமி வந்தனால செல்வம் அப்படி கொளிக்க போகுது, பயங்கரமா கூரையை போட்டு கொட்ட போகுது, நீ ஆக ஓஹோன்னு இருக்க போற அப்படின்னு. முருகன் எடுத்தவொடனே உனக்கு 2 பொண்டாட்டி, ஒரு முருகனுக்கு 2 பொண்டாட்டி தானே. இப்படியாக என்ன செய்யறது, இந்த மாதிரியாக படத்தை வச்சுக்கிட்டு நமக்கு இவன் பலன் சொல்றான். இது எப்படி சொல்ல முடியும்? இந்த அட்டைக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, இந்த கிளிக்கு அதுக்கு எப்படி சம்பந்தம் இருக்குது? தற்செயலா அப்படி எதை வேணாலும் எடுக்கலாம். இன்னும் சொல்ல போனா அது எடை மிஷின் பார்க்கலாம். எடை மிஷின் போட்டிருக்கான் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்களா, அதுல இந்த ஜோசியம் வச்சிருக்கான். எடை இருக்கிறத உங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுங்கள் போடுறான் இல்லைங்க. அதுல வச்சோம்னு சொன்னா நமக்கு ஒரு பலன் வரும், நீங்க மருத்துவ டாக்டர் ஆவாய் அப்படின்னு வரும். அது இறங்கிட்டு பெட்டியை தூக்கி வச்சு போட்டோம்னு அதுக்கு வரும். நம்ம பெட்டியை வச்சு சூட்கேஸை வச்சு எடை போடுற மிஷின்ல 10 காசு போட்டா என்ன செய்யும்? அப்ப 10 காசு நாங்க பாக்குற காலத்துல. இப்ப நான் பாக்குறது இல்ல, 1 ரூபாய் விட்டாங்க, ஒரு 2 ரூபாய், 1 ரூபாயா, 1 ரூபாய போட்டோம்னா அந்த பெட்டிக்கு வரும், உனக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. எதுக்கு பெட்டிக்கு? இதேதான் இது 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 எப்படி கிறுக்குத்தனமோ அந்த மாதிரி தானே இந்த கிளி ஜோசியம் இருக்குது. கிளி ஜோசியம்னு ஒருத்தன் ஏமாத்துறான். இன்னொருத்தன் என்ன பண்றான், வெத்திலையில மைய தடவுறாங்களாம். தடவுன்னு அவனுக்கு என்னமோ தெரியுதான், என்னமோ ஒரு கருப்பு மையம் எடுத்து வச்சிருப்பானுவங்க. இந்த ஆமா, காணாம போன பொருளை தடை பார்த்தவொடனே இது வந்து உங்க பக்கத்து வீட்டுல நல்ல அந்யோன்யமா இருக்கும். பக்கத்து வீட்டுல சண்டை உண்டாக்கி விட்டுருவாங்க. பக்கத்து வீட்டுல ஒருத்தன் எடுத்துருக்கான், அவன் தான் எடுத்து கொண்டு போய் புளிய புள்ளாச்சில கொண்டு போய் அந்த சேட்டை வித்துருக்கான் அப்படின்ட்டுவாங்க. முடிஞ்சு போச்சா, பக்கத்துல அந்நியம் பழகிட்டு இருப்போம். அதோட அந்த உறவு காலி.
பக்கத்து வீட்டுல எடுத்தா உனக்கு எப்படி தெரியும்? எடுத்தா சொல்றாங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. பக்கத்து வீடு எழுத்த வீடு சொல்லி குழப்பம் பண்ணிட்டு போயிருவாங்க. வேற ஒருத்தனை சொல்ல மாட்டாங்க. வேலைக்காரனை சொல்லுவான், இல்லாட்டி பக்கத்து வீட்டு இன்னொருத்தர் எடுக்க முடியாதுல்ல. உன்கிட்ட வந்து மெட்ராஸ்ல உள்ள ராமசாமி எடுத்து போனான்னு சொன்னா அவன் நம்புவான்? அவன் எதை நம்புவான்? பக்கத்து வீட்டை சொன்னா நம்புவான். வலது பக்கத்தில் இருக்கிற வீடு, இல்ல இடது பக்கத்தில் இருக்கிற வீடு, இல்ல ஏத்தாப்புல இருக்கிற வீடு, இல்ல பின்பக்கம் இருக்கிற வீடு, இல்லைன்னா உன் வீட்டுல வேலைக்கு வர்றவன் பால்காரன் வண்டிக்காரன் சொல்லுவானுவ. இந்த மாதிரி ஆளுக்கு திருநான்னு சொல்லி அவன் வேலைக்கு ஏற்று வச்சுட்டு போயிடுவானுவ ரூபாய் வாங்கிட்டு. உனக்கு எப்படி தெரியும் இந்த மையில் என்னடா இருக்கு, அப்படி எனக்கும் காட்டுறா, நீங்க பாத்தீங்களா? அவன் தான் பார்த்து உங்களுக்கு சொல்றான். என்ன வேடிக்கைன்னு கேட்டா, அந்த மையில நீங்களும் பார்த்தாலும் பரவாயில்ல, மையில ஒண்ணுமே தெரியாது, அவனுக்கு தான் தெரியுதான். அது அவன் மைய போட்டுன்னு அவனுக்கு என்னமோ தெரியுதான். அப்ப இந்த மாதிரி மை போட்டு பாக்குறது, கிளிய வச்சு பாக்குறது, கையை பிடிச்சு பார்த்துக்கிட்டு ரேகையை வச்சுக்கிட்டே சொல்றது. ரேகையை வச்சுக்கிட்டு செய்வாரு, அந்த இது சூப்பர் ரேகை, எனக்கு வந்து பிரதமர் அவர் ரேகை இருக்குன்னா ஒருத்தன் இந்த மாதிரி வர்றதுனால இந்த மாதிரி வருது பத்தியில பெருக்கல் மாதிரி. இது வந்து பெரிய ராஜயோகம், நீ ராஜாவாக போறேன்னா அந்த டெஸ்ட் பண்றதுக்காக கேட்கறது, என்னென்ன கிறுக்குத்தனம்லாம் பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக வேண்டி. அப்ப அந்த மாதிரி அது மாதிரியான ஜோசியம், அது மாதிரி நியூமராலஜி. சில பேர் நம்மால் கரெக்ட் நினைக்கிறான். இருக்கிற பேர்களை அழகான பேர்களை வச்சிருப்பான். அப்துல் ரஹ்மான் சொல்லி அவன் நம்பரை கூட்டி பார்த்து சரியா வரலன்றான். 2 ஏ போட்டு அப்துல் ரஹ்மான் மாத்திக்கிறான். ஒரு ஏ போட்டா சரியா வராது, என்ன செய்யணும்? ஒரு ஏ இன்னொரு நம்பர் குறையுது, உனக்கு 18ல வரக்கூடாது 19 வரணும், அதனால ஒரு நம்பர் சேர்த்துக்க. எப்படிங்க சேர்க்கிற? ஒரு ஏ போட்டுக்க. ரஹ்மான்ல கொண்டு ஏ, ஜப்பான்ல அப்துல் கொண்டு ஏ. இப்ப ஜெயலலிதா சேர்த்து வச்சுல, இப்ப ஜெயலலிதாவுக்கு 2 ஏ தெரியும்ல, ஜெயலலிதாவோட கடைசியில 2 ஏ வரும். முதல் ஒரு ஏ போட்ட உடனே வழக்குகளுக்கெல்லாம் வருதுன்னு இந்த அம்மா போய் எவன்கிட்ட போய் கேட்க, நீங்க ஒரு ஏ அதிகமா சேர்த்துக்கிறீங்கன்ற உடனே அப்புறம் என்ன பண்ணுச்சு இந்த அம்மா, ஜெயலலிதாண்டு தாண்டு போடுவோம்ல, THA கடைசியா THAA போடும், தான் நீட்டுற மாதிரி. அதுக்கு பிறகுதான் இப்ப தேர்தல் நிக்கிறது ஆபத்து வந்தது. ரெண்டு ஏ போட்ட பிறகுதான் டேஞ்சரான தீர்ப்புலாம் வந்தது. அப்ப எதுக்கு சொல்றோம், இதுல எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப இது ஏன் இந்த ஜோசியம்ங்கிறது பல வெரைட்டி இருக்குது. இது எல்லாமே வாஸ்து சாஸ்திரம் இருக்கிற கம்ப்யூட்டர் ஜாதகம். கம்ப்யூட்டர் எது கண்டுபிடிச்சான்? கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டுங்க அதுல ரெக்கார்டு பண்ணா சொல்ல போகுது. நம்ம என்ன ரெக்கார்டு பண்ணிருக்கிறோமோ அது அப்படி சொல்லுது. அப்ப இந்த கம்ப்யூட்டரை ரெக்கார்டு பண்ணி வச்சுட்டு என்ன பண்றான், இது வந்து கம்ப்யூட்டர் சொல்லுது போட்டோன்னு வரிசையா 1 2 3 40 மெசேஜ் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பான். நம்ம போகும்போது 2 முடிஞ்சா மூணாவது நம்ம கேட்கும். அது கொடுத்துட்டு இன்னொரு 50 காசு கொடுத்து நேரம் மாத்தமா சொல்லும். முதல் ஒண்ண கேட்டுப்புட்டு மறுபடியும் ஒரு ரூபாய் கொடுத்து மறுபடியும் நம்ம காதுல வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முதல் என்ன கேட்டோமோ அதுக்கு நேரம் மாத்தமா என்ன செய்யும், அடுத்து சொல்லணும். ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிறது திருப்பி திருப்பி வரப்போகுது. அதுல நிக்கிற கூட்டத்தை பாக்குறோம். கம்ப்யூட்டர் ஜாதகமா இதுக்கு பேரு, கம்ப்யூட்டர்ல உங்களுக்கு கணிச்சு சொல்றோங்கிறான், வாஸ்து சாஸ்திரம்ங்கிறான், எத்தனை வகைங்கிறீங்க. எல்லா பிராடுன்னு சொன்ன ஒரே மார்க் Islam தான். அடே அவனுக்கு எப்படி தெரியும் இது? அவனுக்கு எப்படி அவனுடைய எதிர்காலம் தெரியுமா? அவனுக்கு நாளைக்கு நடக்க போறது தெரியுமா? அவனுக்கு முதுகு பின்னாடி அடிக்க வந்த தெரியுமா? ஒரு ஜோசியன்ட்ட ஒரு சின்ன செக் பண்ணுங்களேன், கையில மறைச்சு வச்சு என்னன்னு சொல்ல தெரியாது.
ஆமா, ஜோசியக்காரன் கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க, அவனுக்கு அதை கண்டுபிடிக்க முடியல. அவனுடைய எதிர்காலத்தை மரத்துல உட்கார்ந்துருக்கான், ஒரு நாள் புறம் உட்கார்ந்துருக்கான், 10 காசுக்கு வியாபாரம் நடக்கலங்கிறான். அப்ப அவனுக்கு நடக்கலன்னு தெரியல பத்தியா முதல்லயே. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், பலமுறை சொல்லப்பட்ட விஷயங்கள். அப்ப நம்ம என்ன விளங்கணும், இந்த மார்க் ரீதியா என்ன டேஞ்சர் விளங்கணும். இதை நீங்க நம்புனீங்க அவ்வளவுதான். சரி, நம்பாம பாத்தீங்கன்னு வைங்க, ரெண்டு விதம் இருக்குல்ல. நம்புறதும் ஒண்ணு உண்டு, சும்மா போய் பாத்துருவோம் என்ன சொல்றான்னு, கரெக்டா நல்லா இருந்தா நம்பிக்கிறோம், இல்லாட்டி விட்டுருவோம் அப்படின்னு போய் பாத்தீங்கன்னு வைங்க, அதுவும் மார்க்கத்துல பாவம், Islam த்துக்கு வெளியேற மாட்டான். அது போயிட்டான்னு சொன்னாலேயே அதுக்கு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன்னத அர்ராஃபன் ஃபஸாலஹு அன் ஷையின் லம் துக்பல் லஹு ஸலாத்து அர்பஈன லைலா. ஒருவன் அந்த ஜோசியன்ட்ட போய் அவனிடத்துல ஒரு செய்தியை பற்றி கேட்டு விட்டானே ஆனால் 40 இரவுகளுடைய தொழுகை அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்பி விட்டான்னு சொன்னா Islam த்தை விட்டு வெளியேறிடுறான், கேட்டுட்டான்னு சொன்னா அது முடிஞ்சு போச்சு. ஜோசியம் கேட்கறது தப்பு, நம்பாம கூட கேட்க கூடாது. நல்லா விளங்கிக்கணும். நம்பாம நம்பி கேட்டீங்கன்னு சொன்னா Islam த்தை விட்டு வெளியே போயிடுறீங்க. நம்பாம போய் கேட்டீங்கன்னா 4 பேர் நம்புறதுக்கு நீங்க காரணமா இருக்கிறீங்க. இந்த மாதிரி தொழில் நடத்துறவங்க ஊக்குவிக்கிறீங்க. அதனால அதுக்கு பிறகு நாங்க அதையும் விட்டது இல்ல. செக் பண்ற காலம் முதல்ல கேட்டுட்டு இருப்போம் போய் இந்த உண்டியல்ல ஓட்டுக்கு 10 காலம் போடலாம் பார்த்தோம். இந்த Hadhees ஐ பார்த்த பிறகுதான் அதை நம்பாம கூட போய் கேட்கக்கூடாது. இந்த ஜோசியக்காரன் போய் எந்த விதமான ஜோசியத்தையும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் ஜோசியம் பார்க்கறதுல இருந்து, பேர் நியூமராஜின்னு சொல்லக்கூடிய ஜோசியத்துல இருந்து, இந்த கிளி ஜோசியத்துல இருந்து, இலையில மைதல ஒரு ஜோசியத்துல இருந்து, எந்த ஜோசியத்தை நீங்க பார்த்தாலும் சரிதான், முகம்மதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எனக்கு தந்த மார்க்கத்திலிருந்து அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். இதை விட கடும் எச்சரிக்கை என்ன இருக்குது? அதனால ஒரு கட்டத்திலையும் இந்த ஜோசியம்ங்கிற பெயர்ல வரக்கூடிய எல்லாத்துல இருந்தும் நம்ம விடுபடணும், விலகணும். மனிதனமா இருக்கா? சரி, அப்ப இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இந்த ஜோசியத்தை ஒட்டி உள்ள இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. என்ன விஷயம்? நாள் பார்க்கிறது. இந்த ஜோசியத்தை நம்புறது வந்து எப்படி தர்காவை நம்புறது ஷிர்காவுமோ, ஏகத்துக்கு எதிரானதோ, அதே மாதிரி ஜோசியர்கள் வருங்காலத்தை கணித்து சொல்வார்கள் என்று நம்புறது எப்படி ஷிர்கானதா இருக்கிறதோ, அதே மாதிரி காலம் வந்து நமக்கு நல்லதை செய்யும், காலம் வந்து நமக்கு கெட்டதை செய்யும். இன்ன நாள் வந்து நமக்கு நல்லது செய்யக்கூடிய வெள்ளிக்கிழமையா நமக்கு நல்லது செய்யக்கூடிய நாள், திங்கக்கிழமையா அது நமக்கு நாசத்தை உண்டாக்குற நாள், புதன்கிழமையா பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது என்றெல்லாம் சொல்றாங்க பழமொழி. பொண்ணுன்னாலும் கிடைச்சிருமா, புதன் கிடைக்காதான். செவ்வாய் வெறுவாயா, செவ்வாயில் ஆரம்பிச்சா அது வெறுவாயா போயிருவான். சனிண்டா சனி பிடிச்சிருமா. அப்ப சனி போனா சனியும் போயிருப்பாங்க. அப்ப சனி வந்து சனியனை உண்டாக்குறது, செவ்வாய் வந்து தர்த்திரியம் முடிச்ச நாள், புதன்கிறது பொண்ணு மாதிரியான நாள். இப்படி நாட்களை பற்றி நம்ம நம்புறது வந்து அவர்களை அல்லாஹ் வாக்குறோம்னு அர்த்தம். நீங்க என்ன ஆக்கிப்படுறீங்க? இப்ப அல்லாஹ் செய்யற அந்த வேலையை நீங்க யார் செய்வான்னு நினைக்கிறீங்க? நாள் செய்யும் நினைக்கிறீங்க. வெள்ளிக்கிழமை நல்லது செய்யும், திங்கக்கிழமை கெட்டது செய்யும், செவ்வாய்க்கிழமை நல்லது செய்யும், அல்லது ரபியுல் அவ்வல் நல்லது செய்யும், துல்ஹஜ் மாசம் நமக்கு கெட்டது செய்யும், சபர் மாசம் பீடையை செய்யும் என்று சொல்லி காலத்துல வந்து குறை சொல்றது, காலத்தின் மீது பழி போடுவது, காலத்தினுடைய கால கொடுவினைங்கிறது. ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன செய்வாங்க? அட கால கொடுவினையே அப்படிம்பாங்க. எங்க ஊர்ல எல்லாம் சர்வசாதாரண கால கொடுவினை நல்ல Tamil தான் அது. ஆனால் அது நல்ல இஸ்லாமிய மரபுல சொல்லக்கூடாத வார்த்தை. அப்ப இந்த காலத்தின் மீது பழி சொல்றது இதுகளெல்லாம் இருக்குது. இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? தில்கல் ஐயாமும் நுதாவிலுஹா பைனன்னாஸ் அழகா சொல்றான். அதாவது இந்த போர்க்களத்துல உஹது போர்ல முஸ்லிம்களுக்கு தோல்வி, முஸ்லிம்களுக்கு தோல்வி ஏற்பட்டு போச்சு. தோல்வி ஏற்பட்ட உடனே அவங்களுக்கு ஆறுதல் சொல்றான் அல்லாஹ், உங்களுக்கு இன்னைக்கு ஒரு துன்பம் ஏற்படுமையானால் நேற்று அவர்களுக்கு ஏற்பட்டது, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு துன்பம் தோல்வி வந்துருச்சுன்னு சொன்னா நேற்று பத்ர்ல அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், இந்த காலச்சக்கரத்தை மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் மாறி மாறி சுழல விட்டுக் கொண்டிருக்கிறோம். காலத்தை சுழல விடுறது ஏன் வேலை? சுழல விடுறதுனால என்ன அர்த்தம்? எந்த ஒண்ணு சுழலுதோ அதுல மேல உள்ளது கீழே போகும், கீழே உள்ளது மேல வரும் அர்த்தம். எந்த சுழற்சியா இருந்தாலும் இப்படி இருக்காதுல, மேல உள்ள கீழே போயிடும், கீழே உள்ள மேல வரும், கீழே உள்ள, இதுதான் நம்ம வேலை. அப்ப இந்த காலத்தை சுழல விட்டு மேல உள்ளதை கீழே கொண்டு வருவோம், கீழே உள்ளதை மேல கொண்டு வருவோம். நேத்து அவனுக்கு வெற்றி, நேத்து உனக்கு வெற்றி, இன்னைக்கு அவனுக்கு வெற்றி, நேத்து அவனுக்கு ஓத, இன்னைக்கு உனக்கு ஓத. அப்படி காலச்சக்கரைய சக்கரத்தை மாறி மாறி சுழல செய்வோம் சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை Quran ல தில்கல் ஐயாமு முதாவிலுஹா பைனன்னாஸ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எங்க வந்திருக்குன்னு கேட்டா ஆல இம்ரான்ல 140 வருது. ஆல இம்ரான் சூராவுல யம்சஸ்கும் கருஹுன், உங்களுக்கு இன்றைக்கு ஒரு துன்பம் ஏற்படுமையானால் ஃபகத் மஸ்ஸல் கௌம கருஹும் மிஸ்லுஹு, இதே மாதிரியான துன்பம் அந்த கூட்டத்திற்கும் ஏற்பட்டிருக்கிறது. ஒ தில்கல் ஐயாமு நுதாவில்ஹா பைனன்னாஸ், இந்த காலச்சக்கரத்தை நாம் மாறி மாறி சுழல செய்து கொண்டிருக்கிறோம், காலம் ஒண்ணும் செய்யல, நான் தான் சுழல விட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் ஆல இம்ரான் 140வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ஒமா அசாபக்கும் யௌமல் தக்கல் ஜம்ஆன், இரண்டு அணிகளும் மோதிக்கொண்ட நாளில் உங்களுக்கு ஏற்பட்ட துன்பம் இருக்கிறது, அது ஃபபி இத்னில்லா, அது அல்லாஹ்வின் உத்தரவினால் நடந்ததே தவிர நாலு நாள காலத்தினால் நடக்கவில்லை என்று அல்லாஹ் அதே ஆல இம்ரான்ல 166வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இன்னும் சொல்ல போனா ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு காலம் இருக்குன்னு Quran சொல்லுது. நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு நாள் எல்லாத்துக்கும் நல்ல நாளுங்கிறோம். ஒரு மாசத்தை எடுத்துக்கிறோம், இது எல்லாத்துக்கும் சூப்பரான மாசம், இது எல்லாத்துக்கும் மோசமான மாசம் ஒதுக்கி வச்சிடறோம். அல்லாஹ் அப்படி அமைக்கலையா? எப்படி அமைச்சிருக்கிறான்? ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு காலம் இருக்குங்கிறான் அல்லாஹ். எனக்கு நல்லது செய்யற அதே காலம் உனக்கு கெட்டது செய்யும். Quran ல அப்படி தெளிவா அல்லாஹ் சொல்றான் பாருங்க. குல்லா அம்லிக்கு நஃப்ஸி லர்ரம் வலா நஃபா, எனக்கே நான் நன்மை செய்து கொள்ள முடியாது, எனக்கே தீங்கிழைத்துக் கொள்ள முடியாது என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள். அப்புறம் சொல்லுங்க, லிக்குல்லி உம்மத்தின் அஜலுன், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு காலம் இருக்கிறது.
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான காலம் இருக்கிறது. அப்ப ஒரு காலம் என்பது எல்லாத்துக்கும் நல்லது செய்யாது, ஒரு காலம் என்பது எல்லாத்துக்கும் கெட்டது செய்யாது. எந்த காலமா இருந்தாலும் Tamil ல அழகா ஒரு பழமொழி சொல்லுவான், ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வருங்கிறான்ல, அதுதான். அப்ப எனக்கு நல்லது செய்யும், அது உனக்கு கெட்டதா இருக்கும். உனக்கு நல்லது செய்யக்கூடிய நேரம் எனக்கு கெட்டதா இருக்கும். என் வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது எனக்கு நல்லது. அதே டேட்ல பக்கத்து வீட்டுல ஒரு குழந்தை செத்து போயிருக்கும், அவனுக்கு அது கெட்டது. ஒரே டேட் ஒரே டைம் ரெண்டு காரியம் நடக்குது. எனக்கு நல்லது நடக்குது, இன்னொருத்தனுக்கு கெட்டது நடக்குது. அப்ப ஒரு மனுஷனுக்கு லாபம் கிடைக்கும். நீங்க ஒரு நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நல்ல நாள் எதுங்க உள்ளதுலையே? ஏ நல்ல நாள், ரொம்ப நல்ல நாள் எதுங்க? புதன்கிழமைன்னு வச்சுக்கிறோமே, வெள்ளிக்கிழமையா? சரி, வெள்ளிக்கிழமையில நஷ்டமே அடையாத ஒரு வியாபாரி இருந்து சொல்லுமா? வேண்டாம், சொல்ல முடியாத. வெள்ளிக்கிழமை என்றாலும் மௌத்து ஏற்படுது, பிறக்கவும் செய்யுது. வெள்ளிக்கிழமை என்றால் நஷ்டம் ஏற்படுது, லாபமும் கிடைக்குது. கொஞ்சம் பேருக்கு லாபம், கொஞ்சம் பேருக்கு நஷ்டம். அப்ப ஆட்களை பொறுத்து தான் விதி தீர்மானிக்கப்படுதே தவிர நாட்களை வச்சு இல்ல. எந்த நாளா இருந்தாலும் ஒரே நாள் வரும். அன்னைக்கு ஒருத்தனுக்கு இழப்பு, ஒருத்தனுக்கு லாபம், ஒருத்தனுக்கு நஷ்டம், ஒருத்தனுக்கு நோய், ஒருத்தனுக்கு நோய் நிவாரணம், ஒருத்தனுக்கு சந்தோஷம், ஒருத்தனுக்கு கவலை. இப்படியாக மாறி மாறிதான் இந்த உலகம் இயங்குறதுன்னு பார்க்கிறோம். எந்த ஒரு கெட்ட நாளா இருந்தாலும் கெட்ட நாள் ஒதுக்கு. நீங்க சபர் மாசம், சபர் மாசத்துல ஒருத்தனுக்கு லாபமே கிடைக்காதா? சபர் மாசத்துல சம்பாதிக்கவே மாட்டானா? சபர் மாசத்துல பிள்ளையே பிறக்காதா? சபர் மாசத்துல சந்தோஷமே இருக்கவே முடியாதா? அப்ப எதை நீங்க பீடைங்கிறீங்களோ அந்த பீடையிலையும் நல்லது இருக்குது. ஒடுக்கத்துக்கு புதன்கிறது உலகத்திலே மோசமான நாள் நீங்க ஒதுக்கி வச்சு போட்டீங்க. அல்லாஹ் ஒதுக்கல, அல்லாஹ்வுடைய ரசூல் ஒதுக்கல, நீங்களா ஒதுக்கி வச்சுக்கிறீங்க. ஒடுக்கத்து புதன் அது ரொம்ப பீடை பிடிச்ச நாள், அந்த நாள்ல ஒண்ணுமே செய்யக்கூடாது, அந்த நாள்ல பெரிய கோடீஸ்வரனா.